ஐயா, அந்த காலபுருஷ தத்துவம்னு ஒரு விஷயம் இருக்குங்க. இப்போ நடப்பு கோச்சாரம்லாம் பார்த்தா நம்ம பலன் சொல்லுவோம். ஆனால் நீங்கள் மட்டும்தான் லக்னம் அப்படிங்கிறத வச்சு மிச்சம் எல்லாத்தையும் எடுத்துருவீங்க.
வெறும் கடகம்னு எடுத்துக்கோங்க. கடகம் என்பது ஓடுகின்ற நதிநீர். அது ஒரு காலபுருஷனுடைய நாலாம் வீடு. இப்ப இந்த வீட்டுல பிறந்தவனுக்கு என்ன அப்படின்னா, இவனுக்கு இந்த பிரபஞ்சம் என்ன செய்யணும், அவனுக்கு தேவையான சுகமேன்மையில கொடுத்தே ஆகணும். அந்த சுகமேன்மையில அவன் அடைவதற்கு ஒரு சூட்சுமம் என்ன வச்சிருக்கான், பெற்ற தாயை எவன் ஒருவன். இதை விட கடகலக்கணத்துக்கு இரண்டாம் இடம் என்பது சிம்மம். இது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம். அப்போ முதல் குழந்தை பிறந்தவொடனே பாருங்க, செல்வ கதவுகள். கடகலக்கணத்துக்கு மூன்றாம் இடம் என்பது கன்னி, காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். இந்த மூன்றாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய எண்ணம், எழுத்து, இயக்கம், ஆ. இந்த கடகலக்கணத்தில் பிறந்தவனுடைய தாய தாயார்களை பார்த்தீங்கன்னா சரி, வாழ்க்கையில் அவ்வளவு போராட்டத்தையும் சந்திச்சு. அதில் ஒரு ரகசியம் என்னன்னா, கடகலக்கணத்துக்காரன் எத்தனை குழந்தை பெற்றுக்கிறான், ஐந்தாம் இடம் பலகால் ராசி.
ம் ம் ம்
அவன் குழந்தை ஏழு எட்டு குழந்தை இல்லை பத்து குழந்தை பெற பெற கடகலக்கணத்துக்கு ஒருத்தன் கல்யாணம் பண்றான் அப்படின்னா சரி, மனைவி வெளில ஏதாவது ஒரு கர்மா நடக்கும் அப்படின்றது விதி. நான் பொதுவாக கடகலக்கணத்துக்கு பொண்ணு பார்க்குறவனுக்கு புறான்னு சொல்லுவேன். அந்த கடக ராசிக்கு பூச நட்சத்திரம் யாரு? சப்தம அட்டமாதிபதி.
ம்
அப்ப நீ உயிர் அடுத்தவனை உயர்த்த வந்திருக்கே ஒழிய உன் சுகத்தை அனுபவிக்க வரல ராசி.
ம்
ஆனா லக்கணம் அப்படி இல்லை. கடக லக்கணம் மிருகசிர சித்திரை அவிட்டத்துல ஒரு நட்சத்திரத்துல பிறந்தான். இப்ப செவ்வாய் ஐந்து பத்து குடையவர். கடகலக்கணத்துல பிறந்தவங்க ஒரு கோயிலுக்கு போறாங்கன்னு வைங்களேன், அது ஒரு பழமையான கோயில், பாழடைஞ்ச கோயிலாலும் சரி, அது உடனே கும்பாபிஷேகத்துக்கு போயிடும். ஆனா பத்தாம் இடம் அப்படின்றது கடகலக்கணத்துக்கு பாதகஸ்தானம்னு சொல்லியிருக்கான்.
ம்
அப்ப இந்த இடத்துல யார் பாதகத்தை அணிவிப்பாங்க? இப்ப இவருக்கு நேரம் ஒரு மூத்த சகோதரி பிறந்ததுன்னு வைங்களேன்,
ம்
அவங்க ஒரு கடிதம் எழுதுறாங்கன்னு சரி, அது ஒரு புரட்சிகரமாக இருக்கும். எழுத்து, கருத்து, ஆனால் மண்டை மூளை நிறைய இருக்கும். அதுக்குத்தான் கடகம் என்பது பல வகைப்பட்ட மனிதர் இருக்காங்க.
நீங்கள் நீரை வச்சு இவ்வளோ பிரிச்சிட்டிங்களே, எத்தனை நீர் சொல்லிட்டீங்க, அதில் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்காங்க பாருங்க.
நீருக்குள்ள இருக்கு சார். ஆமாம் சார், தோற்றத்தினுடைய நிலையே வந்து அதுதானே.
ம்
மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த இடம் வந்து விருச்சிகம் சார். மனித தோற்றத்தினுடைய மூலம் எங்கே இருக்குது அப்படின்னா,
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
வணக்கம் சுவாமிகளே.
ஐயா, அந்த காலபுருஷ தத்துவம்னு ஒரு விஷயம் இருக்குங்க. நம்ம கிரகச்சேர்க்கையை பார்க்குறோம், கிரகம் எங்கே இருக்குன்னு பார்க்குறோம், இப்போ எந்த பாதத்தில் நின்று இருக்குன்னு பார்க்குறோம், எந்த நட்சத்திரத்தில் நின்று இருக்குன்னு பார்க்குறோம். அது இல்லாமல் இப்போ நடப்பு கோச்சாரம்லாம் பார்த்தா நம்ம பலன் சொல்லுவோம். ஆனால் நீங்கள் மட்டும்தான் லக்னம் அப்படிங்கிறத வச்சு மிச்சம் எல்லாத்தையும் எடுத்துருவீங்க.
வெறும் கடகம்னு எடுத்துக்கோங்க. கடகம் என்பது ஓடுகின்ற நதிநீர். அது ஒரு காலபுருஷனுடைய நாலாம் வீடு. இப்போ இந்த வீட்டில் பிறந்தவனுக்கு என்ன அப்படின்னா, இது நாலாம் வீட்டில் பிறந்திருக்கான்.
ம்
இவனுக்கு இந்த பிரபஞ்சம் என்ன செய்யணும், அவனுக்கு தேவையான சுகமேன்மையில கொடுத்தே ஆகணும்.
அந்த சுகமேன்மையை அவன் அடைவதற்கு ஒரு சூட்சுமம் என்ன வச்சிருக்கான், பெற்ற தாயை எவன் ஒருவன் போற்றுகின்றானோ வணங்குகின்றானோ அன்பால் அவளை பராமரிக்கிறானோ அவனுக்கு இந்த பூமி தாய் சகல வசதியிலும் கொடுத்துருவா.
ம்.
இதுதான் அதுக்குள்ள இருக்க சூட்சுமம்.
ம். ம்.
அப்ப இந்த Kadaga Lagnam அப்படின்னு எடுத்த உடனே அது ஒரு பலகால் ராசி.
ம்.
நீங்க இந்த காலத்துல ஒரு Kadaga Lagnam த்தை கூப்பிட்டு என்னடா உனக்கு ஏழு எட்டு பேரோட பிறந்தியா அப்படின்னு கேட்டால் சரி, எங்க ரெண்டு பேர் தான் அப்படிமா.
ம். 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 ம்.
நீங்கள் இப்போ நிர்ணயிக்க முடியாது.
ம்.
ஆனால் அந்த காலத்தில் பதினெட்டு குழந்தை, பன்னெண்டு குழந்தை, பத்து குழந்தை, எட்டு குழந்தை, இதை பூராமே வந்து இந்த லக்கணம் தான் தீர்மானிக்கும்.
ம்.
அப்போ ஒருத்தன் Kadaga Lagnam த்தில் பிறக்கிறான்னா அவன் ஏழு எட்டு பேரோடு பிறக்கணும்னு சட்டம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு இருக்கிறவன் இதை கமாண்ட் மீறக்கூடாது. டேய் இன்னைக்கு பூரா கண்ட்ரோலில் வந்துட்டீங்கடா.
ம்.
அந்த காலத்தில் அந்த காலத்தில் நான் என்ன செய்வேன்னா, ரிஷப லக்கணத்தில் ரிஷப லக்கணம் வருதா, சகோதர ஸ்தானம் மூன்றாம் இடம் கடகம், என்னடா உங்க கூட அஞ்சாறு பேர் பிறந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் சாமி.
ம்.
அப்போ அந்த இடம் ஸ்தானாதிபத்தியத்தினுடைய நிலையை வந்து கொடுக்கும். அப்போ இவன் ஏழு எட்டு பேரோட பிறக்கிறான், அஞ்சாறு பேரோட பிறக்கிறான்.
ம்.
அப்போ மக்களுடைய நலன் கருதக்கூடியவனாக தான் இவன் இருக்கிறான்.
ம்.
அப்போ இவனுக்கு பூ சுகமன்மையை கொடுக்கும். சரி, இதே இந்த ஒரு வீட்டை பன்னெண்டு வீடாக பிரிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அப்போ இவனுக்கு இவன் எனக்கு என்னது, அந்த வீட்டில் ஆக்சுவலாக அந்த வீடு எந்த இடத்துல இவன் பிறக்கிறானோ அந்த இடத்துல இருந்து வெளியே கொண்டு வந்துடும்.
Kadaga Lagnam த்தில் பிறந்தோம்.
ஆமாம், அவன் பிறந்த ஊர்ல இருக்க மாட்டான்,
ம். ம்.
வெளியே கொண்டு வரும்.
ம்.
அதுக்கு அதில் ஒரு தாத்பரியம் இருக்குது.
ம்.
நீங்கள் வெளிநாட்டில் போய் இருக்கிறவனுடைய முக்கால்வாசி பேர் ஜாதகத்தை பாருங்கள், கடகத்தில் பிறந்தவன்
ம்.
என்ன.
ம்.
அப்போ அந்த கடகத்தில் பிறந்துடுறான். இவனுக்கு சகல சௌபாக்கியங்களை கொடுக்கணும், சுகமேன்மையில் கொடுக்கணும். அது சந்திரனுடைய வீடு அல்லவா, அதனால் பரபரப்பான சில நிலையிலேயே இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ ஆத்ம பலம் அவனுக்கு நல்லாவே இருக்குது. தாயை வணங்கினா அவனுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். ஆயுள் பலம் நல்லா இருக்கும், நீண்ட ஆயுள் இருக்கும் அவனுக்கு.
ம்.
இதுவே இரண்டாம் இடமா மாறுது ஒருத்தனுக்கு.
ம்.
இந்த இரண்டாம் இடம் அப்படின்னு என்ன? குடும்பம், தனம், வாக்கு.
ம்.
சரியா? அது ஒரு சரராசி, பலகால் ராசி.
ம்.
நீங்கள் ஒருத்தனை எடுத்துக்கிட்டா இவர் என்ன செய்கிறாரு, அது நாலாம் இடம், ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருக்கார். அந்த பக்கம் ஒரு அஞ்சு ஏக்கரில் விவசாயம் பண்ணுறாரு.
ம்.
இந்த பக்கம் அவருக்கு தெரிஞ்சவங்களுக்கு பூரா வந்து கொடுக்கல் வாங்கல் பண்ணுறாரு, வரவு செலவு.
ம். ம்.
அப்போ இன்னொரு பக்கம் வந்து ஒரு வருமானம் வரக்கூடிய சொத்தை உருவாக்கியிருக்காரு.
ம்.
இப்போ பலவிதமான வழிகளில் இவருக்கு தனவரவு வருதா?
ம். யார் Kadaga Lagnam த்தை சொல்றீங்க?
ஆமாம், அது பலகால ராசியில.
ஆ. ஆமா.
அதுவே ரெண்டாம் இடமா மாறும்போது
மிதுனமா இருந்து சப்போஸ் கடகம் ரெண்டாம் இடமா இருந்தப்போ இந்த ஆமா.
பலகால அது அந்த இது வரும்.
ஆ.
சரியா?
ம்.
அப்ப இந்த இதுவே ரெண்டாம் இடம் இவருக்கு இந்த வரவு எல்லாம் கொடுக்கும்.
ம்.
மிதுனத்துக்கு இது ரெண்டாம் இடம்.
ம்.
நீங்க நல்லா பாருங்க, மிதுனத்துல வந்த பூரா வந்து சொத்து சொத்துல தான் வருமானம் வரும்.
ம்.
வருமானம் அவருக்கு சொத்தை உருவாக்கிடுவான்.
ம்.
ஸ்கூல்ல டீச்சராக இருப்பான், வக்கீலாக இருப்பான்.
ம். ம்.
ஏன்னா அது இரண்டாம் இடம், காலபுருஷனுடைய நாலாம் இடம், சொத்தின் மூலமாக இன்கம்.
ம். ம்.
இதை விட Kadaga Lagnam த்துக்கு இரண்டாம் இடம் என்பது சிம்மம், இது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம்.
ம். ம்.
அப்ப ஒரு குழந்தை பிறந்தவொன்னு பாருங்களேன், அவன் செல்வ கதவுகள் திறந்துடும்.
Kadaga Lagnam த்துல ஒரு குழந்தை பிறந்தா.
ஆமா, Kadaga Lagnam த்துக்கு இரண்டாம் இடம் சிம்மம்ல, அது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம்.
ஆமா. ம். ம்.
அப்போ முதல் குழந்தை பிறந்தவொடனே பாருங்க, செல்வ கதவுகள் திறக்கும். ஒவ்வொருத்தனுக்கும் கதவு திறக்கிற ரகசியம் இருக்கு.
ம்.
இது பட்டவர்த்தனம் சொன்ன சிக்கலாயிருக்கு.
ம்.
ம் கொள்ள பேர் அப்புறம் உங்களையும் தர மாட்டேன், என்னையும் தர மாட்டேன் இருக்கு.
ம். ம்.
அப்ப இரண்டாம் இடம் என்பது சிம்மம். இப்போ அது என்னது? காலபுருஷனுடைய ஐந்தாம் இடம்.
ம்.
அப்ப இவனுடைய பேச்சு எப்படி இருக்கும்னா, அஸ் அ கண்ட்ரோல் ஆஃப், மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ற மாதிரி தான் இருக்கும். கட்டளை வாக்கியமா இருக்கும். அவன் சொல்லுக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்கும். சூரியனுடைய வீடு என்ன செல்வம், அது பாட்டுக்கு சேரும்.
ம்.
குழந்தை வளர வளர செல்வம் சேரும்.
ம்.
இதுலேயே ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்.
சில குழந்தை பிறந்தோன்னா கதவுகள் திறந்துருதுல.
ம்.
இதே இதை Kadaga Lagnam த்துடைய புத்திரஸ்தானம்னா விருச்சிகம், அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்.
ம். எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். ம்.
அதனால தான் சொல்லுவேன், Kadaga Lagnam த்தில் பிறந்தவனுடைய முதல் குழந்தையை தத்து கொடுத்து வாங்கியிருக்கடான்னு.
ம்.
நீங்கள் எப்படி கூடியும் பாருங்கள், இவனுடைய வளர்ச்சிக்கு நம்ம அந்த காலத்தில் சொல்லுவான், ஒரு வீடு பெரிய செல்வந்தரோட இருந்தால் அந்த வீட்டில் ஏதாவது ஊனமான குழந்தை இருக்கும்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த Kadaga Lagnam த்தில் பிறந்தவனுக்கு ஐந்தாம் இடம், காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்.
ம்.
குழந்தையை தத்து கொடுத்து வாங்கலைன்னா அந்த குழந்தை, முதல் குழந்தை காலத்துக்கும் பின்னாடி கஷ்டப்படும்.
ம்.
இந்த மாதிரியான ஒரு சில நிலைகள் வந்து இதில் இருக்குது. அதை விட ஒரு பெரிய இது என்ன அப்படின்னா, Kadaga Lagnam த்துக்கு மூன்றாம் இடம் என்பது கன்னி, இது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம்.
ம்.
இந்த மூன்றாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய எண்ணம், எழுத்து, இயக்கம், ஆற்றல், பேராற்றல், சக்தி, வீரியம் என்ற ஒரு தன்மையை கொடுக்கிறது.
ம்.
இப்போ இவனுக்கு அறிவுக்கு ஒரு பஞ்சம் இருக்காது. செயல்பாடு ஆறாம் இடம்ன்றது உழைப்பு அப்படின்னு சொல்லுவோமே, சர்வீஸ் மோட்டிவேஷன், அதில் இவன் கிங். ஆனால் யாருடைய கருத்தையும் அவன் ஏற்றுக்கிட மாட்டான், எல்லார் கருத்துக்கும் ஒரு மறுப்பு வச்சிருப்பான்.
ம்.
ஆனால் அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சம். நீ இந்த Kadaga Lagnam த்தில் பிறந்தவங்களை புறம் பாருங்க, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் யாராவது வந்து திருமண வாழ்க்கை நல்லா இல்லாமல் இருப்பாங்க. இருக்கு சார், இதெல்லாம் உண்மை உண்மை.
இருக்கு.
நான் இதெல்லாம் வந்து வெறும் கட்டத்துக்கு தான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல கட்டம் தான் சொல்றோம், எதுவுமே சொல்லல. ஆனா இருக்கு இருக்கு.
ஏன்னா அதே மாதிரி தான் இப்போ நாலாம் இடம் காலபுருஷனுடைய ஏழாம் இடம்.
ம்.
இப்போ ஏழாம் இடம்ன்றது இல்லறத்தின் தன்மை, மனைவி. நாலாம் இடம்ன்றது தாயார்.
ம்.
இங்கே மனைவி வந்த உடனே தாயாருடைய நிலை என்ன, மனைவி வராதப்ப தாயாருடைய நிலை என்ன.
ம். ம்.
இந்த Kadaga Lagnam த்தில் பிறந்தவனுடைய தாய தாயார்களை பார்த்தீங்கன்னா சரி, வாழ்க்கையில் அவ்வளவு போராட்டத்தையும் சந்திச்சிருப்பாங்க
ஃபினான்ஷியலி அவங்க தான் வந்து எல்லா இடத்துக்கும் ஓடுறது, செய்யறது.
எல்லாத்துலேயும் சார். சாக்ரிஃபைஸாக தான் சார் அவங்க தான் சாக்ரிஃபைஸ்.
ஆமா, சாக்ரிஃபைஸ் தான் இருக்காங்க. சாக்ரிஃபைஸ் தான்.
இவனுக்கு மனைவி வர்றது வரைக்கும் சாக்ரிஃபைஸ் தாய் தான். ஆனால் மனைவின்னு வந்ததுக்கு பின்னாடி தான் ஒரு திருமணம் ஆன பின்பு பாருங்க, இவனுடைய ஒரு சொத்து சேர்க்க வரும்.
ம்.
இது இயற்கையாக நடக்குது.
ம்.
அதே மாதிரி தான் ஐந்தாம் இடம். இந்த கடகலக்கணத்துக்காரங்களுக்கு ஐந்தாம் இடம் காலபுருஷனுடைய எட்டாம் இடம். அது வந்து மர்ம பகுதியை குறிப்பது.
ம்.
ஆசை. அதாவது ஐந்தாம் இடத்துல என்ன சொல்லிருக்கான், ஆசையை வச்சுருக்கான், காதல் வச்சுருக்கான், சகலமும் அங்கே தான் வச்சுருக்கான்.
ம். ம்.
ஆனால் மிகச்சிறந்த அறிவாளி, பலகால் ராசி தான் இவன்.
ம்.
அதோட அதில் ஒரு ரகசியம் என்னென்னா, கடகலக்கணத்துக்காரன் எத்தனை குழந்தை பெற்றுக்கிறானோ, ஐந்தாம் இடம் பலகால் ராசி, அவன் குழந்தை ஏழு எட்டு குழந்தை இல்லை பத்து குழந்தை பெற பெற அவனுக்கு ஆயுள் பலன் கெட்டி.
ம். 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 ஓ! குழந்தை கூடுதலா இருக்கிறதுக்கு ஆயுள் பலன் கட்டு.
ஆமாம் சார், ரகசியமாக அங்கே தான். அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு குழந்தையை பெற்றுக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆயுள் பலன் கட்டி.
ம். ம்.
ஆமாம், அஞ்சாறு குழந்தையை பெற்றுக்கிட்டானே எழுதியே கொடுக்கலாம் தொண்ணூத்தாறு வயசுன்னு.
ம். ம்.
அப்போ இது கடகலக்கணத்துக்கு ஐந்தாம் இடம்.
போலாம்ல.
அப்போ குழந்தைகளை பெற பெற ஆயுள் பலன் கொடுக்கும்.
ம்.
சரியா?
பா.
மிகப்பெரிய விஷயம் சார், சாதாரண விஷயம். இதுக்குள்ளே நான் வந்து லைட்டாக தான் சொல்கிறேன், நிறைய விஷயங்கள்.
ம். நம்ம எதுவும் கிரகம்லாம் ஒன்றும் பார்க்கலைங்க. ஒரு கட்டத்தை வச்சு அப்படி பேசிட்டே வரோம்.
கட்டத்துக்கு தான் பலன், கிரகங்களுக்கு எங்கே பலன்?
ம். ம். ம்.
அப்போ இப்போ ஆறாம் இடம், இப்போ ஒரு விதி இருக்குது. இது எப்படின்னா, இப்போ நம்ம ஆறாம் இடத்தை எப்பயுமே ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு தான் சொல்லுவோம் ஆக்சுவலாக.
சத்ரு. ஆமா. ம். ம்.
இதுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இதுக்கு ஒரு விளக்கம் அடியன்னு கொடுத்தேன்.
ம்.
எப்படின்னா, ஒருத்தனுக்கு ஆறாம் இடம் நெருப்பு ராசியாக இருந்தால் அது நோய், நிலத்தத்துவமாக இருந்தால் உழைப்பு, காற்று தத்துவமாக இருந்தால் வழக்கு, ஜலத்தத்துவமாக இருந்தால் கடன்.
ம். ம். ம்.
இப்படி பிரிச்சுக்கணும்.
ம்.
அப்போ அந்த கடகலக்கணத்துக்கு ஆறாம் இடம் அப்படின்னா என்ன? அது இடுப்பு பகுதி குறிக்கும்.
ம்.
இவங்களுக்கு பேக் பெயின் வரத்தான் செய்யும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இடுப்பு.
ம். ம். ம்.
சரியா? ஆனால் இது ஒரு நெருப்பு ராசி, ஆறாம் இடம் இல்லையா?
ம்.
காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம்.
ம்.
சிறு பதவியில் போய் உட்கார்ந்தாலும் படிப்படியான ப்ரொமோஷனுக்கு போயிடுவாங்க.
ம்.
படிப்படியான ப்ரொமோஷன், ஹையர் போஸ்ட்டுக்கு போயிடுவாங்க.
ம்.
இதை விட இதில் இன்னொன்று என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த ஆறாம் இடமே காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் என்பதால் இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் அல்லது இவர்கள் பணிபுரியக்கூடிய இடத்தில் சின்சியர் ஒர்க்கர், மேலதிகாரியாக எவனுமே இருக்க முடியாது, முடியவே முடியாது.
ம். இருக்க முடியாது.
எப்படி பாருங்க,
ம்.
என்ன மேலதிகாரி
இருக்கவே முடியாது. ம்.
ஒர்க்கில் அப்படிப்பா நெருப்பு மாறான்னு சொல்லுவோம்ல, புடம் போட்ட மாதிரி அவ்வளோ ஆனஸ்ட் போஸ்ட்.
ம். ம். ம்.
என்ன அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடிய கடகலக்கணத்துக்காரங்களுக்கு பூராமே அந்த பதவிக்கு ஒரு பெருமை தான்,
ம்.
உயர்ந்த நிலைக்கு வந்துடுவாங்க. இதே இதுதான் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம்.
ம்.
உயர்கல்வி முடித்த உடனேயே கடகலக்கணத்தை ஒரு உத்தியோகமும் காத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
உயர்கல்வி ஒன்பதாம் இடம். அதே காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம். ஒரு ஆலய வழிபாடு செய்ய செய்ய இவங்களுக்கு சகலமும் மேன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
எந்த கடவுளாக இருந்தாலும் சாமி,
எந்த கடவுள் எந்த கடவுள்னா கடகலக்கணத்துக்கு சாட்சாத் முருகன் தான், பழனி முருகன் தான் கடவுள்.
ம் ம் ம்
அவரை வழிபடுறது ரொம்ப நல்லது. ஆனால் சிவாலய வழிபாடு வச்சுக்கலாம், தப்புலாம் கிடையாது.
ம்
முருகன் தான் அவங்களுக்கு. இதை விட ஏழாம் இடம் க கடகலக்கணத்துக்கு ஏழாம் இடம் காலபுருஷனுடைய பத்தாம் இடம்.
ம்
இன்னமும் பார்த்தீங்கன்னா சரி, இதில் ரெண்டு விதமாக சொல்லுவேன். எப்படின்னா, கடகலக்கணத்துக்கு ஒருத்தன் கல்யாணம் பண்ணுறான் அப்படின்னா சரி, மனைவி வெளில ஏதாவது ஒரு கர்மா நடக்கும் அப்படின்றது விதி. அப்போ நான் பொதுவாக கடகலக்கணத்துக்கு பொண்ணு பார்க்குறவனுக்கு புறாமல் சொல்லுவேன், மாமனார் இல்லாத வீட்டில் பொண்ணு கட்டுக்கடாமே,
ம்
தகப்பன் இல்லாத பிள்ளையை கட்டுங்க, அதான் பெஸ்ட்.
ம் ம்
இவன் சொல்கிறான் மூல நட்சத்திரத்துக்கு சொல்லுவாங்க, கடகலக்கணத்துக்கே வந்து தகப்பன் இல்லாத பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணணும், கர்மா டக்குன்னு நிற்கும்.
ம் ம்
அப்போ இந்த ஏழாம் இடம்ன்ற மனைவி வந்ததுக்கு முன்னாடி பாருங்கள், இவனுடைய கர்ம மேன்மை பிரகாசமாயிரும், அப்படியே உள்ள போயிடும்.
ம்
இது அவனுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
இதே மாதிரி பெண்களுக்கும் கணவர் வந்ததுக்கப்புறம் ஒரு மாற்றம் கொடுக்கும்.
ஆமாம், நல்ல யோகத்தை கொடுக்கும்.
ம் ம் ம்
கர்மாவுடைய கதவு திறக்கும்னு வைங்களேன். குழந்தை பிறந்த உடனே சிம்மம் செல்வ கதவுகள் திறக்குது, மனைவி வந்த உடனே கர்மாவின் கதவுகள் திறக்குது.
ம் ம்
அவங்களுக்கு பிரகாசமே அதுதான்.
ம்
நல்லா பார்த்தீங்கன்னா சரி, அதுக்குள்ள விஷயம் நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் இதே இதில் பாருங்கள், கடகலகணத்துக்கு எட்டாம் இடம் காலபுருஷனுடைய பதினோராம் இடம்.
ம்
இது வெரி சின்சியராக கவனிக்க வேண்டிய ஒரு பகுதி. காலபுருஷனுடைய பதினோராம் இடம் என்பது இயற்கையாக சொல்லலாம் நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம், மூத்த சகோதரன் சொல்லலாம்.
ம்
இதில் காலபுருஷ தத்துவத்தில் இருந்துக்கிட்டால் தகப்பனார் உடன் பிறந்த சித்தப்பா அப்படி எடுத்துக்கலாம். இதெல்லாம் இந்த இடத்துல தான் இருக்குது.
ம்
இப்போ இந்த கடகலக்கணத்தில் ஒருத்தர் பிறந்துட்டார் அப்படின்னா இது எட்டாம் இடம் ஆயிருதா, அது காலபுருஷன் பதினோராம் இடம் ஆயிருதா?
ம் ம் ம்
அப்போ இவர்களால் நேசிக்கப்படக்கூடிய நண்பர்கள் பூரா ஆபத்தில் சிக்குவான்.
ம்
கடகலக்கணத்துக்கு போய் நண்பர்கள்னு சொல்லி உள்ளே போனோம் போனோம்னா கஷ்டப்படுவோம்.
ம் ம்
தகப்பனார் உடன் பிறந்த சித்தப்பா சிக்கலாயிரும்
ம் இல்லை, சித்தப்பாவே இருக்காது ஒரு சில நேரங்கள்ல.
இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் பிரச்சனை இதில் நண்பர்களே போகப்படாதே.
ம்
அதே மாதிரி தான் கடகலக்கணத்துக்கு மூத்த சகோதரர் சகோதரி யார் இருந்தாங்கன்னா இவன் பிறந்த உடனே மூத்த சகோதரர் போய் தத்து கொடுத்து வாங்கிடணும்.
ம்
அப்போ தான் அவங்க தப்பிப்பாங்க.
ம்
இந்த இது எப்படி? ஆனால் ஆயுள் பலன் கெட்டி. பதினோராம் இடம்ன்றது ஆசை அபிலாசை. கடகலக்கணத்தில் பிறந்தவன் நான் இவ்வளோ காலம் வாழணும் அப்படின்னு நினச்சிட்டானே சரி, ஆண்டவன் அவ்வளோ காலம் வாழ வைப்பான்.
ம்
அது எப்படி நிறைவா குறையில்லாமல்.
ம்
ம் உன்னை பார்த்த உடனே நான் கடகலக்கணத்தில் பிறந்து கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொன்னேன்.
ம்
இல்லை, கடக ராசியில் பிறந்து கஷ்டப்படுறேன்னு கேட்பான் யாராவது.
ம் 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 கமெண்ட்ல கேட்பாங்க.
ராசி வேறு லக்கணம் வேறு.
லக்கணம் வேறு நம்ம சொல்லிடணும். ம்
இப்போ சாதாரணமாக கடக ராசியில் பூச நட்சத்திரம் இருக்குது.
ம்
அந்த கடக ராசிக்கு பூச நட்சத்திரம் யார்? சப்தம அட்டமாதிபதி.
ம்
அப்போ நீ உயிர் அடுத்தவனை உயர்த்த வந்திருக்கே ஒழிய உன் சுகத்தை அனுபவிக்க வரல ராசி.
ம். ம்.
ஆனால் லக்கணம் அப்படி இல்லை.
ம்.
இப்போ கடக லக்கணத்தில் பிறந்தவன் மிருகசிரம் சித்திரை அவிட்டத்தில் ஒருத்தன் பிறக்கிறான்.
ம்.
Kadaga Lagnam மிருகசிரம் சித்திரை அவிட்டத்தில் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தனான்.
ம். ம்.
இப்போ செவ்வாய் ஐந்து பத்து குடையவர்.
ம்.
அவன் பிறக்கும் போது சக்கரவர்த்திடா.
ம்.
அவனுக்கு பதவியை தீர்மானிச்சுட்டு தான் பிறந்திருக்கான்.
ம்.
அவன் பெரிய ஆளாக வருவான்.
நிச்சயமா இவ்வளோ கோடி மக்கள்ல இந்த அப்பா அம்மாவுக்கு நம்ம பிறக்கணும்னு நினைச்சதே பெரிய விஷயம். அதுல இந்த கட்டத்துல பிறக்கணும்னு நினைச்சது அதை விட பெரிய சூட்சம் இல்லையாங்க.
பெரிய விஷயம் சார்.
ம்.
அதே மாதிரி தான் ஒன்பதாம் இடம் காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடம். அப்போ அந்த Kadaga Lagnam த்தில் பிறந்த உடனே தகப்பனாருடைய நிலை அப்படின்றது சில நேரத்தில் ஒதுக்கிடும் ஒதுக்கிடும். அதே மாதிரி இவங்க வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சி வெளிநாட்டில் போய் வேலைக்கு சேரணும் அப்படின்னா சரி உடனே தூக்கி கொண்டு போயிடும்.
ம்.
அதே மாதிரி பிறந்த இடத்துல இருந்து நான் சொன்னேன் இல்லையா, இவன் பிறந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஒன்பதாம் இடம் காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடம் வெளியே வந்துடுவான்.
ம். ம்.
அவன் எந்த இடத்துல இருந்து உட்காரான்னு அந்த இடத்த ஸ்தாபம் பண்ணிடுவான்.
ம்.
சிறப்பாக இருக்கும். பல Kadaga Lagnam த்தில் பிறந்தவங்க தான் பல கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தக்கூடிய தகுதி உடையவங்க.
ஆமாம் ஆமாம்.
எந்த அதோட இப்படி சொல்லலாம், நான் Kadaga Lagnam த்தில் பிறந்தவங்க ஒரு கோயிலுக்கு போகிறாங்கன்னு வைங்களேன், அது ஒரு பழமையான கோயில், பாழடைஞ்ச கோயிலாலும் சரி, அது உடனே கும்பாபிஷேகத்துக்கு போயிடும்.
ம். ம்.
இப்படி ஒரு நாள் அதுக்குள்ளே இருக்குது.
ம்.
அவர்கள் புனிதமானவர்களே என்ன.
ம்.
ஆனால் பத்தாம் இடம் அப்படின்றது காலபுருஷனுடைய லக்னம் அப்படின்றான். அப்போ Kadaga Lagnam த்துக்கு ஒரு பதவியை பொறுப்பாக தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு தகுதி யாருக்கு இருக்குன்னா சரி Kadaga Lagnam த்துக்கு தான் இருக்கு.
ம்.
இந்த கூட்டத்தில் ஒருத்தன் Kadaga Lagnam த்துக்காரன் இருந்தானே சரி நம்ம டம்மி தான்,
ம்.
அவனுக்கு கீழே தான் நம்ம நிற்கணும், மேலே போகவே முடியாது.
ம்.
ஏன்னா அது காலபுருஷனுடைய லக்கணம். அவனே அந்த தலைமைப்பீடத்தை அலங்கரிக்கக்கூடிய தகுதி வாய்ந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இயற்கை அவனுக்கு அந்த ஒரு இதை கொடுக்குது.
ம். ம்.
இதே இதுதான் பதினோராம் இடம், அது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம்.
அதாவது ரிஷபம். ம். ம்.
ஆமாம், தன லாபம் அப்படின்ட்டான்.
ம்.
தன லாபம் இல்லையா, பைசா சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ம் அப்போ இயற்கையாக அவனுக்கு கொடுக்கக்கூடிய செல்வ செழிப்பை இது கொடுக்கும். இதுவே தான் பாதகஸ்தானம். Kadaga Lagnam த்துக்கு பாதகஸ்தானம்னு சொல்லியிருக்கான்.
ம்.
அப்போ இந்த இடத்துல யார் பாதகத்தை அணிவிப்பாங்க? இப்போ இவருக்கு நேரம் ஒரு மூத்த சகோதரி பிறந்ததுன்னு வைங்களேன், அது பாதகத்தை அணிவிக்கும்.
ம். ம்.
ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரெண்டாம் இடம் தாயார் ஸ்தானத்துக்கு பதினோராம் இடம்.
ம்.
அப்போ தாயார் உடன் பிறந்த மூத்த பெரியம்மான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பெரியம்மா அந்த இடத்துல குறிக்கும்.
ம். ம். ம்.
அப்போ Kadaga Lagnam த்துக்காரங்க பிறந்துட்டாங்கன்னா அவங்க பெரியம்மா பாதகத்துக்கு அனுபவிக்கும், மூத்த சகோதரி பாதகத்தை அனுபவிக்கும்.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு பேர்த்தையும் இவன்கிட்ட இருந்து காப்பாற்றணும்.
ம்.
ம்.
இதுக்கெல்லாம் சிம்பிள் ரெமடிஸ் இருக்கு, அவ்வளோதான்.
ஆமா, இருக்கு இருக்கு இருக்கு. நம்ம பொதுவாக சொல்லிக்கிட்டு இருக்கோமே தவிர ரெமடிஸ் நிறைய இருக்கு.
ரெமடிஸ் இருக்கு, ரெமடிஸ் அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிடலாம்.
ம்.
ஆனால் பன்னிரெண்டாம் இடம் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் மூன்று பன்னெண்டு எப்பயுமே சரி, அவங்க செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் வெளியே காட்ட மாட்டாங்க, ரகசியம்தான்.
ம். ம். ம்.
மூணு பன்னெண்டு அவங்க ஒரு விஷயத்தை முடிவெடுத்தாங்கன்னா சரி, லாஸ்ட் மினிட்ல தான் வெளியே விடுவாங்க.
ம். ம்.
அவங்க ஒரு கடிதம் எழுதுறாங்கன்னா சரி, அது ஒரு புரட்சிகரமாக இருக்கும்.
ம்.
எழுத்து, கருத்து, ஆனால் மண்டை மூளை நிறையா இருக்கும். அதுக்குத்தான் கடகம் என்பது, இந்த கடகம் விருச்சியம் மீனத்தை ஜலராசியாக வச்சு அதை ஊமை ராசின்னு வச்சாங்க, மௌன ராசி.
ம். ம்.
அவங்ககிட்ட இருக்கக்கூடிய வெளியில் தெரியவே தெரியாது. இப்போ ஒரு விருச்சியத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா, இந்த விருச்சியத்தில் பிறந்தவங்க என்ன, அது கிணறு குளம் குட்டை தானே.
ம். ம்.
இதில் அஞ்சு விதமான மனிதர்கள் இருக்காங்க.
ம்.
இப்போ கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கிணத்துல இருந்தா குடித நீர் சப்ளை பண்ணுவாங்க.
ஆமா, எடுப்பாங்க. ம்.
அப்போ உயிர் தோற்றத்துக்குரிய தண்ணி, உயிரை காப்பாற்றக்கூடிய தண்ணி இல்லையா?
ம். ம்.
அப்போ அந்த இடத்துல உயிரை காக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மனிதர்களும் விருட்சத்தில் தான் பிறக்கிறான்.
ம்.
அதே இதில் கிணத்துல போய் நம்ம குளிப்போம், குளித்து மகிழக்கூடிய தண்ணி, அது மனிதனுடைய அழுக்கை போக்குறது.
ம். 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 ம்.
அப்போ ஒரு மனிதனுடைய அழுக்கை போக்கி பரிசுத்தப்படுத்தக்கூடிய மனிதர்களும் இந்த விருட்சத்துக்குள்ளே தான் இருப்பாங்க.
ம்.
சில பேர் என்ன செய்வாங்க, விருட்சத்தை, அதாவது மௌன ராசி, அவன் மௌனத்தமாக இருப்பான்.
ம். ம்.
அவனுக்கு நம்ம எதுவுமே வந்து ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. அப்போ அவங்க மௌனமாக இருப்பாங்க. சில தண்ணியில் போய் பார்த்தீங்கன்னா சரி, மேலே அப்படி பாசம் மலர்ந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த அப்படியே விளக்குனீங்கன்னா சரி, தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அப்போ நல்ல மனிதர்கள், உயர்ந்த மனிதர்கள் தன்னை வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள்.
ம்.
அப்படி மனிதர்கள்லாம் அதுக்குள்ளே தான் இருக்கும்.
ம்.
சில க கம்மாயில் போய் மேலே தெளிவாக இருக்கும் நீர், காலை வச்சோன்னே செகதி வரும்.
ம்.
அப்போ நல்ல போல ஒரு இதுலேருந்து உள்ள பயங்கர குணமானவனும் இருக்கும்.
ம்.
அதே பாலடைஞ்ச கிணறு இருக்குது, எட்டி பார்க்கக்கூடிய பயப்படும். நம்ம சொல்லுவோம், டேய் அங்கே போகாத அப்படிமா. இது மாதிரி கொடூரமான ஒரு சிந்தனை உள்ள மனிதர்களும் இதுக்குள்ளே தான் இருக்காங்க.
ம்.
அப்போ விருட்சியத்துக்குள்ளே பல வகைப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க.
நீங்க நீரை வச்சு இவ்வளோ பிரிச்சிட்டிங்களே, எத்தனை நீர் சொல்லிட்டீங்க, அதில் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்காங்க பாருங்க.
இதுக்குள்ளே இருக்குது சார். ஆமாம் சார், தோற்றத்தினுடைய நிலையே வந்து அதுதானே.
ம்.
மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த இடம் வந்து விருச்சியம் சார். மனித தோற்றத்தினுடைய மூலம் எங்கே இருக்குது அப்படின்னா,